ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இது வந்து ஐந்து சென்ட் வீட்டு மனை. இந்த வீட்டோட பின்பகுதியில் இருக்குது. பக்கத்தில் நெட்டு கட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கு அடுத்த பிளாட்டு. ஃப்ரண்டில் வந்து குழந்தைகள் விளையாடுறதை பார்க்குறீங்க. அது தெரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலுடைய பக்கத்தில் தாழக்குடி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த பிளாட் அமைந்திருக்கிறது. இந்த பிளாட்டுக்கு நீங்கள் வர்றதுக்கு பல வழிகள் இருக்குது. வெள்ளமடத்தோடி வரலாம், திருப்பைசாரத்தோடி வரலாம். வெள்ளமடம், திருப்பைசாரம், நாக்காமடம் வழியாக வரலாம், எரச்சக்குளம் வழியாகவும் வரலாம். பல வழிகள் இந்த பிளாட்டுக்கு வர்றது இருக்குதுக்கு. பதினஞ்சு அடி வீதியில் வந்து வழி போட்டிருக்காங்க. ஐந்து சென்ட் மனையாக உள்ளது. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. வீடுகள் நிறைந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வீட்டு மனைக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நல்ல ஒரு விளையாட்டு வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு இருக்குது. வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டுக்கு வந்து இடம் கிடைப்பது வந்து மிகவும் ரொம்ப ஒரு ரேர் தான் இந்த மாதிரி. ஏன்னா அவுட்டரில் இருக்க வாய்ப்பு உண்டு. வீடுகள் இல்லாத இடங்களில் வந்து இந்த மாதிரி இடங்கள் வந்து அமைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு உண்டு. ஆனால் வீடு நிறைந்த பகுதியில் உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து ரொம்ப குறைந்த அளவில் தான் இருக்கும். அதுவும் ஒரு லட்சத்தி நாற்பது. இந்த கல், இந்த கை கம்பு வந்து ஒ முளை ஊனிருக்கிறது இந்த இடத்தோட பார்ட்ரு. அடுத்த பார்ட்ரு இந்த கல் இதாகும்போது உங்களுக்கு வழி. இதிலிருந்து உங்களுக்கு ஐந்து சென்ட் மனை வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நெட்டு கட்டியிருக்கிறது வந்து ஒரு பிளாட் தான். நான்கு சைட்லேயும் வந்து வீடுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்துலேயும் வந்து வீடுகள் முழுவதுமாக வீட்டு பிளாட் இருக்குது.
நல்ல மிக குறைந்த விலையில் வந்து உங்களுக்கு இந்த வீட்டு மனை வருது. கார் வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே வரும்படியாக உள்ள இடவசதி தான். அந்த ஸ்ட்ரீட் வந்து உங்களுக்கு சிமெண்ட் ரோடுனால் போடப்பட்டுள்ளது. தெரு தெருவிலிருந்து இது மூணாவது பிளாட்டு. ஒரு சைடு தெருவிலிருந்து இது மூணாவது பிளாட்டு, இன்னொரு சைடு தெருவிலிருந்து ரெண்டாவது பிளாட்டு. ரெண்டு தெருவுமே காங்கிரீட் தெருவாக போடப்பட்டுள்ளது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த தெருவையும் அந்த தெருவையும் இணைக்கிறதுக்கு பஞ்சாயத்துலேருந்து உடனடியாக வீடு வரும்போது கண்டிப்பாக சிமெண்ட்டு காங்கிரீட்டில் வந்து ரோடு போட்டுருவாங்க. அது எல்லா இடமும் உள்ளது தான். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மிக விரைவிலே அது வந்து காங்கிரீட்டில் வந்து தெரு போட்டுருவாங்க. ஒரு சென்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கிடைக்குன்னா அது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் வீட்டு மனைக்கு. அதனால் உங்களுக்கு இந்த வீட்டு மனை உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு எங்கிட்ட கேளுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த இடத்த கொண்டு காணிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் அதை வந்து மேற்கொண்டு நம்ம பேசி ஒரு விலையும் ஒரு நிர்ணயம் பண்ணி நம்ம வந்து இது பண்ணலாம். அவங்க ஒன்று நாற்பது கேட்குறாங்க. மேற்கொண்டு ஏதாவது குறைக்க முடிந்தாலும் முயற்சி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.